மது ஒழிக்கணும் அப்படின்னு சரக்குன்னா அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுலாம் ஓடிடியில் கூட வர விடலை.
ம்.
எந்த சக்தி தடுக்குது? நான் போதையை ஒழிக்கணும்னு படம் எடுத்து அந்த படத்தையே ரிலீஸ் பண்ண முடியல தமிழ்நாட்டில். அப்புறம் என்ன வெங்காயம் போதையை ஒழிக்கிறீங்க நீங்கள்? இந்த மன்சூர் அலிகான் பையங்கவும் நீங்கள் பிளாஸ் பண்ணுறீங்க. ஆனால் இது எத்தனை குழந்தைகள் இப்படி பாதிக்கும்? இவன் குடிச்சா எடுத்தானா எடுக்கலையா அது தெரியாது. அவன் சிகரெட்டு கூட குடிப்பான்னு எனக்கு இத்தனை வருஷமாக தெரியாது. நானே அந்த கமத்த கஞ்சாவை நடிக்கிறதுக்காக ஒரு இலையை வச்சு இப்படி இப்படியுமே இப்போ எண்ணூறு கோடிக்கு மேலே இங்கே கிளா கேளம்பாக்கத்தில் கிளாம்பாக்கத்தில் பிடிச்சாங்களே, என்ன பண்ணாங்க? எப்படி அவ்வளோ பெருசு வந்துச்சு? ரெண்டாயிரம் கோடிக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் ஏதோ பிடிச்சாங்க. அது என்ன மெத்தப்பட்டின்னு என்னது வாயில் கூட வரமாட்டேங்குதுப்பா. மெத்தப்பட்டின்னு ஏதோ ஒரு மெத்தை தான் நமக்கு தெரியுது. ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடின்னு பிடிக்கிறாங்களே, அது என்ன ஆகுது, எங்கே போகுது, ஏன் வருது? ஒரே சட்டம் போட்டு தடுக்கணுமா இல்லையா? துபாய், மலேசியா, சிங்கப்பூரில் இப்படி இருக்கா? போதையை ஒழிக்கணும்னா அப்போ டாஸ்மாக் போதை இல்லையா? வெறும் பத்து ரூபா பத்து பைசாக்கு வாங்குற சரக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்று எல்லா கணைய கிட்னி கிட்னி எல்லாம் நுரையீரல் உடம்பு நாசமாக போய் செத்து போகிறான். அது போதை இல்லையா? அது ஆளை கொல்லலையா? ஒழிங்க தமிழ்நாடு அரசு ஒட்டு மொத்தமாக டாஸ்மாக் முதல்ல ஒழி, அது பார்த்துக்குவோம்.
சமுதாயம் இதுதான் காரணம்.
சார், இந்த கைது நடவடிக்கைன்றது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் அதெல்லாம் சொல்ல வரல.
இப்போ திரைப்படம் இயக் உங்கள் இப்போ உங்கள் மகன் வந்து திரைப்படம் இயக்குறாரு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்னு சொல்கிறாங்க.
இவன் மேலே கேஸே கிடையாது. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
யாரோ ஒருத்தன் கல்பிரேட்ஸ் முன்னாடி பிடிச்சவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபோனில் இருந்து இவன் லிங்க் இருந்திருக்கு, இவனோட இவனை ஃபோன் நம்பர் இருக்குது, இவன் பேர் இருக்குது. அதான் சொன்னேன், இவன் என் ஃபோனில் கூட பல நடிகைகள் ஃபோன் நம்பர் இருக்குது. நான் படத்துக்காக புக் பண்ணுறதுக்கு பேசியிருப்பேன். அதை பார்த்துக்கலாம், கோர்ட்டில் பார்த்துக்கலாம். நீதியரசர் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, பார்த்துக்கலாம்.
உங்கள் தம்பிக்கு அட்வைஸ் பண்ணி பார்த்தேன். அது சமுதாயம் தான் சமுதாயம் தான் காரணன்றீங்களா ஐயா?
அது சொல்லணும் இல்லையா? சிகரெட் சிகரெட் குடிச்சிருப்பான் இருக்கு சமுதாயம். அதெல்லாம் யாரையும் குறை சொல்லலை. தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிக்கணும், புரியுதுங்களா? வச்சிருந்தா தப்பு பண்ணியிருந்தா அதை பார்க்கலாம். ஆனால் அவன் ஏதாவது காரில் பிடிச்சாங்களா, ஏதாவது வஸ்து பிடிச்சாங்களா, அவன் ஏதாவது அடிக்கிற மாதிரி பார்த்தாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எவனோ ரெண்டு நாய் சொல்லியிருக்கான், அந்த நாய் சொல்கிறது கேட்டு இவனை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா நான் எளியவனாக இருக்கேன், ஏமாளியாக இருக்கேன், இளைச்சவனாக இருக்கேன். ஆமாம், ஊருக்கு இளைச்ச ஆலமத்து பிள்ளையா இருக்கிற மாதிரி மன்சூர் அலிகான்னா ரொம்ப இளைச்சவனாக இருக்கேன். ஆனால் நாரி கிடக்க தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் போதை வஸ்து இருக்க. போகிற வரவனையெல்லாம் போலீஸை வந்து பிடிக்குதா இல்லையா? மடக்கி இடக்கி ஹெல்மெட்டு போடல, பொண்டாட்டியோட குழந்தைகளோட ஒரு லவ்வரோட தம்பிகளோட கோயிலுக்கு ஏ ஏதாவது வண்டி எடுத்துகிட்டு போனால் நிப்பாட்டு நிப்பாட்டு வெறி பிடிச்ச மாதிரி நிப்பாட்டி கல டார்கெட் வச்சு கலெக்ஷன் பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி தானே இதுலேயும் கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரே நாளில் நிப்பாட்ட முடியும், நேரம் வரும், அப்போ நான் பொங்குவேன்.
Okay okay.
நன்றி, வணக்கம்.
Thank you sir.